இப்போ இந்த எஸ்ஐஆரை பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு தமிழர், சென்னையில் வாக்காளராக இருந்துட்டு இருக்கீங்க. இப்போ நீங்கள் வேலை வாய்ப்புக்காக டெல்லி ஷிஃப்ட் ஆயிருக்கீங்க. இப்போ உங்களுக்கு வாக்கு நீங்கள் இங்கே வாங்க முடியாதான்.
என்னோட ஊருங்க அது. நான் பிறந்த இடம்.
அப்போ நீங்கள் இங்கே வந்துடணும், அதை விட்டுறணும்.
அப்ப என் வேலை?
நாங்கள் எப்போ வேணாலும் வருவோம், எப்போ வருவோம் அப்போ இருக்கணும் நீ. இதானே கணக்கு. அவர் வரும்போது நீங்கள் இல்லைன்னா டெல்லிக்காரன் நீங்கள்.
நான் டெல்லிக்காரனா?
இது என்ன அரசியல் இது? இதுக்கு முன்னாடி ஒரு இந்த இதே பிஜேபி கவர்மெண்ட் தான் கொண்டு வந்துச்சு, ரேஷன் கார்டு எங்கே வேணாலும் போய் வாங்கிக்கலாம். எடப்பாடி பழனிசாமி எதிர்த்தாரா? இது ஸ்டேட் கவர்மெண்ட் கண்ட்ரோல், இது மாநில சுயாட்சிக்கு எதிரானதுன்னு சொல்லியிருக்கணும்ல. இப்போ அவன் ரேஷன் கார்டு வாங்கிடுவான், இப்போ ஓட்டர் ஐடியும் இங்கே வந்து வாங்கிறான். இப்போ அவன் யார்? அவன் அவரும் நீங்களும் ஒன்று. நாசகர செயல் திட்டம் இது. இது ஆக்சுவலா உலக சட்டங்களுக்கு எதிரானது. தேசிய இனத்தின் தாய் நிலத்தில் வேற ஒரு இனத்தை வலுக்கட்டாய குடியேற்றம் செய்வது உலக சட்டங்களுக்கு எதிரானது. It's a structural genocide. SIR is a structural genocide. இந்த பேசுறதுக்கு எவனுக்கா துப்பு இருக்காங்க தமிழ்நாட்டில்?